வணக்கம், தேசம் செய்திகளுக்காக நான் உங்கள் ரேவதி குணாலன்.
பத்தாங் பெர்ஜூந்தாய் சுங்கைடாரா கல்லுக்குழி ஸ்ரீ மகா மாரியம்மன் ஆலய மகா கும்பாபிஷேகம் மிக விமரிசையாக நடைபெற்றது. மஇகா தேசிய துணைத் தலைவர் டத்தோஸ்ரீ எம் சரவணன் கலந்து கொண்டார். சுமார் நூற்றி முப்பது ஆண்டுகள் பழமை வாய்ந்த பத்தாங் பெர்ஜூந்தாய் ஸ்டார்மோர் கல்லுக்குழி ஸ்ரீ மகா மாரியம்மன் ஆலயத்தின் மகா கும்பாபிஷேகம் மிக விமரிசையாக நடைபெற்றது. கடந்த செப்டம்பர் எட்டாம் தேதி காலை பதினோரு மணி தொடங்கி பன்னிரண்டு முப்பது மணிக்கு இடையில் மகா கும்பாபிஷேகம் மிக விமரிசையாக நடைபெற்றது. இந்த மகா கும்பாபிஷேகத்தில் மஇகா தேசிய துணைத் தலைவர் டத்தோஸ்ரீ சரவணன் மற்றும் அரசியல் தலைவர்கள், சமய தலைவர்கள் முன்னிலையில் மகா கும்பாபிஷேகம் மிக கோலாகலமாக நடைபெற்றதாக ஆலய தலைவர் திரு ராமகணேசன் குறிப்பிட்டார். இந்த ஸ்ரீ மகா மாரியம்மன் கோவில் திருப்பணி வேலைகள் கடந்த எட்டு ஆண்டுகளாக நடைபெற்று வந்தது. நிதி பற்றாக்குறை காரணமாக திருப்பணி பூர்த்தி செய்யப்படுமா என்ற நிலையில் பல்வேறு போராட்டங்களுக்கு மத்தியில் வெற்றிகரமாக திருப்பணியை பூர்த்தி செய்து தற்போது மகா கும்பாபிஷேகத்தை சிறப்பாக நடத்தி முடித்துவிட்டார் ராமகணேசன். இந்த பத்தாங் மஞ்சுத்தாய் ஸ்ரீ மகா மாரியம்மன் ஆலயம் நூற்றி முப்பது ஆண்டுகள் வரலாற்று கொண்ட ஆலயமாகும். இக்காலகட்டத்தில் தோட்ட மக்களால் நிறுவப்பட்ட அந்த ஆலயம் காலங்காலமாக பராமரிக்கப்பட்டு வந்த நிலையில் தற்போது ஆலயம் மகா கும்பாபிஷேகம் கண்டது. இந்த ஆலயத்தின் மகா கும்பாபிஷேகத்தில் ஐயாயிரத்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் கலந்து கொண்டனர். காலை பதினோரு மணிக்கு கும்பங்களுக்கு கலச நீர் ஊற்றப்பட்டது. அதன் பிறகு பக்தர்கள் மீதும் கலச நீர் தெளிக்கப்பட்டது. இந்த ஆலயம் கடந்த எட்டு ஆண்டுகளாக திருப்பணி கண்டு வருகிறது. தான் ஸ்ரீ விக்னேஸ்வரன் ஒரு லட்சம் வெள்ளி வழங்கினார். ஜத்து ஸ்ரீ சரவணன் ஒரு லட்சம் வெள்ளி வழங்கினார். தான் ஸ்ரீ சுப்பிரமணியம் ஒரு லட்சம் வெள்ளியும் வழங்கினார். குலபெர மற்றும் இதர தலைவர்கள் வழங்கிய பணத்தை கொண்டு இருபது லட்சம் வெள்ளி செலவில் கோவில் திருப்பணி செய்யப்பட்டதாக ராமகணேசன் குறிப்பிட்டார். இந்த கோவில் திருப்பணியை திருப்பணிக்குழு செயலாளர் தென்னரசு, நிர்வாக குழுவினர் அனைவரும் திருப்பணியை சிறப்பாக நடைபெற பாடுபட்டனர். ஆலய திருப்பணிக்கும் பொதுமக்களும் நிதியுதவி வழங்கியுள்ளதாக ராமகணேசன் தெரிவித்தார். பத்தாங் பெர்ஜூந்தாய் சுற்று வட்டாரத்தை சேர்ந்த தோட்ட பாட்டாளிகளுக்கு முக்கிய ஆலயமாக கருதப்படும் இந்த கோவில் ஒரு தாய் கோவிலாக விளங்கி வருகிறது என்பதால் அனைவரும் தொடர்ந்து நிதி வழங்கி ஆதரவு தரும்படி ராமகணேசன் கேட்டுக்கொண்டார்.
இத்துடன் இன்றைய செய்திகள் நிறைவடைகின்றன. உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ரேவதி குணாலன். மேலும் பல அண்மைய செய்திகளை தெரிந்து கொள்ள Desam T V Malaysia YouTube, TikTok மற்றும் இதர சமூக வலைத்தளங்களை பின்தொடருங்கள். மக்களோடு தேசம், தேசத்தோடு மக்கள். நன்றி, வணக்கம்.